Harry Potter and the cursed child act 3 scene 4 Hogwarts லைப்ரரியில் இந்த சீன் நடக்குது. ஸ்கார்பியஸ் வேக வேகமாக லைப்ரரிக்குள்ளே போய் ரொம்ப டெஸ்பரேட்டாக அங்கே இருக்கிற ஏதோ ஒரு புக்கை தேடிட்டு இருப்பான். ஒரு வழியாக அவன் அங்கே இருக்கிற ஒரு ஹிஸ்ட்ரி புக்கை கண்டுபிடிச்சிருவான். செட்ரிக் எப்படி டெத் ஈட்டர் ஆனா, நான் எதை மிஸ் பண்ணியிருக்கேன், ஐயோ எனக்கு ஏதாவது கிடைச்சே ஆகணும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் பேசிக்கிட்டே அந்த புக்கில் தேடிட்டு இருப்பானா. நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கிரேக் போக்கர் ஜூனியர்ன்ற பையன் கேட்பானா. ஸ்கார்பியஸ் திரும்பி அந்த பையனை பார்ப்பான். பார்த்தா கிரேகும் பார்க்குறதுக்கு ரொம்பவே டெஸ்பரேட்டாக இருப்பான். அவன் மேலே போட்டிருக்க ரோப்ஸ்லாம் ரொம்ப பழசாக ஒரு மாதிரி இத்து போன மாதிரி இருக்கும். ஏன் நான் இங்கே இருக்கக்கூடாதா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். அது இன்னும் ரெடி ஆகலை, என்னால் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நான் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். ப்ரொஃபஸர் ஸ்னேப் அதில் ரொம்ப தீவிரமாக இருக்கார். எஸ்ஏவை 2 டிஃப்ரெண்ட் வேஸில் எழுதுறதெல்லாம், ஐ மீன் நான் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலை, சாரி அப்படின்னு கிரேக் சொல்வானா. திரும்ப சொல்லு, ஐ மீன் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லு, எது ரெடி ஆகலை அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். உன்னோட போர்ஷன்ஸ் ஹோம்ஒர்க் எனக்கு அதை பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, ஈவன் ரொம்ப பெருமையாக இருக்குது. உனக்கு ஹோம்ஒர்க்கும் புக்ஸும் பிடிக்கவே பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் உன்னை அதில் நான் கீழே விட்டுற மாட்டேன், உனக்கு அது தெரியும்ல அப்படின்னு கிரேகுன்ற அந்த பையன் சொல்வானா. எனக்கு ஹோம்ஒர்க் பிடிக்காதா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். ஆமாம், நீ ஸ்கார்பியன் கிங், அஃப்கோர்ஸ் உனக்கு ஹோம்ஒர்க் பிடிக்காது. அண்ட் நீ ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் புக்கை வச்சுட்டு என்ன பண்ணிகிட்ருக்க, உனக்கு அந்த அசைன்மெண்ட்டே நான் பண்ணி கொடுக்கவா அப்படின்னு கிரேக் கேட்பான். ஸ்கார்பியஸ் அப்படியே அங்கே நின்று கிரேகர் 2 நிமிஷத்துக்கு அமைதியாக பார்த்துட்டே இருப்பான். தென் அவன் அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். கிரேக் கிட்ட இருந்து ரொம்ப தூரமாக நடந்து வந்துடுவானா. இப்போ அவன் ஸ்னேப்பு நான் சொன்னான் அப்படின்னு ஷாக் ஆகி ஸ்கார்பியஸ் அவனுக்குள்ளேயே பேசிட்டே வந்துட்டு இருப்பான். இதோட ஆக்ட் 3 சீன் 4 ஹாக்வர்ட்ஸ் லைப்ரரியில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இந்த சீன்லேயே பார்த்துருப்பீங்க, செட்ரிக் டெத் ஈட்டராக இருக்கான், ஸ்னேப்பும் உயிரோடு இருக்காரு. இப்போ வாங்க நம்ம அப்படியே ஆக்ட் 3 சீன் 5க்கு போகலாம். ஹாக்வர்ட்ஸ் போர்ஷன் கிளாஸ் ரூமில் இந்த சீன் நடக்குது. ஸ்கார்பியஸ் வேக வேகமாக போர்ஷன்ஸ் கிளாஸ் ரூமை பார்த்து ஓடி அந்த ரூமோட கதவு இருக்கும்ல, அந்த கிளாஸ் ரூமோட கதவு, அதை வேகமாக டொம்முன்னு ஓப்பன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே ஓடுவான். பார்த்தா செவரஸ் ஸ்னேப் அங்கே நின்றுட்டுருப்பாரு. அவர் திரும்பி ஸ்கார்பியஸை பார்ப்பாரா. கதவை நாக் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே வரணும்னு யாரும் உனக்கு கற்றுக் கொடுக்கலையா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரு. ஸ்கார்பியஸ் ஸ்னேப்பை பார்ப்பான். அவனுக்கு மூச்சே விட முடியாது அவரை பார்த்துட்டு. அவனுக்கு ஃபஸ்ட்டு உண்மையாகவே நாம் பார்க்குறது உண்மைதானா, உண்மையான ஸ்னேப் தானா அப்படின்னு அவன் பார்த்துட்ருப்பான். ரொம்ப ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பான். செவரஸ் ஸ்னேப், இது எனக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. ப்ரொஃபஸர் ஸ்னேப்னு கூப்பிடு அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். நீ இங்கே பெரிய ராஜா மாதிரி இந்த ஸ்கூலில் நடந்துக்கலாம் மால்ஃபாய், அதுக்காக இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நீ ஆட்சி செய்கிற மக்களை ஆயிட முடியாது அப்படின்னு ப்ரொஃபஸர் ஸ்னேப் சொல்வார். பட் நீங்கள் தான் எல்லாத்துக்கும் ஆன்சர் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஓ, கேட்கவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உனக்கு ஏதாவது சொல்லணுன்னா சொல்லு, இல்லைன்னா கதவை மூடிட்டு வெளியில் போ அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். எனக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். சேவை பண்ணுறதுக்கு தானே நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். எனக்கு எக்ஸாக்டாக என்ன ஹெல்ப் வேணும்னு தெரில, எனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரில. ஐ மீன், நீங்கள் ஸ்டில் அண்டர் கவராக இருக்கீங்களா? நீங்கள் இப்போவும் டம்பிள்டோருக்கு ரகசியமாக வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். டம்பிள்டோரா? டம்பிள்டோர் இறந்து போயிட்டாரு. அண்டு நான் அவருக்காக ஒர்க் பண்ணது பப்ளிக்காக எல்லாருக்குமே தெரியும். நான் அவரோட ஸ்கூலில் தான் டீச்சராக எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்வாரா? இல்லை, நீங்கள் அதை மட்டும் பண்ணலை, நீங்கள் டெத் ஈட்டர்ஸை வேவு பார்த்தீங்க அவருக்காக, நீங்கள் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே நீங்கள் தான் அவரை கொலை பண்ணீங்க, நீங்கள் தான் கொலைக்காரன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் நீங்கள் தான் அவருக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த உலகத்தையே நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸான அலிகேஷன்ஸ் பாய், அண்ட் மால்ஃபாய் பேர் இருக்கிறனால உனக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்காம போவேன்லாம் நினைக்காத அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். இன்னொன்று ஒரு உலகம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த உலகத்தில் ஹாக்வர்ட்ஸில் நடந்த யுத்தத்தில் voldemort தோத்துட்டான், ஹாரி பாட்டரும் டம்பிள்டோரோட ஆர்மியும் ஜெயிச்சிட்டாங்க, அப்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். ஹாக்வர்ட்ஸோட பிலவ்டு ஸ்கார்பியன் கிங்குக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்குன்னு வந்த புரளி உண்மைதான் போல அப்படின்னு ஸ்னேப் சொல்வாரா? திருடப்பட்ட டைம் டர்னர் இருக்கு, அந்த டைம் டர்னரை நான் ஆல்பஸ் கூட சேர்ந்து திருடினேன். செட்ரிக் டிகரியை திரும்ப கூட்டிகிட்டு வர்றதுக்காக தான் அதை நாங்கள் செஞ்சோம். இறந்து போன செட்ரிக் டிகரியை திரும்ப உயிரோட கூப்பிட்டு வர்றதுக்காக நாங்கள் அதை செஞ்சோம். அவன் ட்ரைவிசார்ட் டோர்னமெண்ட்டை வின் பண்ணாமல் தடுக்கிறதுக்கு அதை நாங்கள் செஞ்சோம். ஆனால் நாங்கள் அதை பண்ணி அவனை கம்ப்ளீட்டாக என்டையர்லி வேற ஒரு பர்சனாக மாற்றிட்டோம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ட்ரைவிசார்ட் டோர்னமெண்ட்டை வின் பண்ணது ஹாரி பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். அதை அவர் ஆக்சுவலி தனியாக பண்ணலை, செட்ரிக் கூட சேர்ந்து தான் அதை அவர் பண்ணியிருப்பாரு. செட்ரிக்கும் ஹாரி பாட்டரும் சேர்ந்து தான் அந்த ட்ரைவிசார்ட் டோர்னமெண்ட்டை வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த டோர்னமெண்ட்டில் நாங்கள் அவரை அசிங்கப்படுத்தினோம். அந்த அசிங்கத்தில் அவர் டெத் ஈட்டராக மாறிட்டார். அவர் எக்ஸாக்டாக என்ன பண்ணார், ஹாக்வர்ட்ஸில் நடந்த யுத்தத்தில் அவர் எக்ஸாக்டாக என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல, எனக்கு அது புரியவும் இல்லை. அவர் யாரையாவது கொலை பண்ணாரா இல்லை என்னன்னு. ஆனால் அவர் பண்ண ஏதோ ஒன்று தான் எல்லாத்தையுமே மாற்றிருக்கு அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். செட்ரிக் டிகரி ஒரே ஒரு விசாடை தான் கொலை பண்ணான். அண்ட் அவன் ஒன்றும் பெரிய விசாடெலாம் கிடையாது, அவன் கொலை பண்ணது நெவில் லாங் பாட்டம் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கா, நெவில் லாங் பாட்டமை செட்ரிக் கொன்னுட்டான். இன்னும் அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம், வாங்க வாங்க. ஓ அஃப்கோர்ஸ் இதுதான் நடந்திருக்கு. ப்ரொஃபஸர் லாங் பாட்டம் தான் நாகினியை கொல்லுவார், வால்டமோட்டோட பாம்பை. voldemort சாகிறதுக்கு முன்னாடியே நாகினி சாகும். அவ்வளோதான், நீங்கள் அதை சால்வ் பண்ணிட்டீங்க.
நாங்கள் செட்ரிக்கவே மாற்றிட்டோம், அவனை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம், அவன் அதனால தான் நெவிலை கொன்றிருக்கான், voldemort அந்த யுத்தத்துலேயும் ஜெயிச்சிருக்கான், உங்களுக்கு இப்போ இது புரியுதா, உங்களுக்கு இப்போ இது புரியுதா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். மால்ஃபாயோட விளையாட்டு எனக்கு நல்லாவே புரியுது, உங்கள் அப்பாவை நான் அலர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து வெளியில் போயிரு அப்படின்னு ஸ்னேப் கத்துவார். ஸ்கார்பியஸ் இப்போ ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருப்பான். ஃபைனலாக இப்போ அவன் ஏதாவது செஞ்சே ஆகணும், இங்கே ஏதாவது பேசியே ஆகணும், எந்த கார்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவன் ரொம்ப தீவிரமாக யோசிப்பானா. நீங்கள் அவங்க அம்மாவை காதலிச்சிங்க, எனக்கு எல்லாமேலாம் சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் நீங்கள் அவங்க அம்மாவை காதலிச்சிங்கன்னு மட்டும் எனக்கு தெரியும். ஹாரியோட அம்மாவை லில்லியை நீங்கள் பல வருஷமாக அண்டர் கவராக இருந்தீங்க, நீங்கள் இல்லாமல் அந்த யுத்தத்தில் ஜெயிச்சிருக்கவே முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இன்னொன்று ஒரு உலகத்தை பார்க்கலனா எனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் சொல்லுங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். ஸ்னேப் எதுவுமே சொல்ல மாட்டார். அவர் ரொம்ப ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பாரு. டம்பிள்டோருக்கு மட்டும்தானே இந்த விஷயம் தெரியும், நான் சொல்கிறது சரிதானே? நீங்கள் அவரை இழந்த போது கண்டிப்பாக ரொம்ப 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 லோன்லியாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ரொம்ப நல்லவருன்னு எனக்கு தெரியும். ஹாரி பாட்டர் அவரோட பையன்கிட்ட நீங்கள் ரொம்ப நல்லவர், நீங்கள் ரொம்ப கிரேட்டானவருன்னு சொல்லியிருக்காரு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஸ்னேப் அப்படியே ஸ்கார்பியஸை பார்ப்பாரு. அவருக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு சுத்தமாக புரியலை. ரொம்ப அன்ஷூராக இருப்பாரா, இவன் எதுவும் விளையாடிட்டு இருக்கானா, ட்ரிக் பண்ணிட்டு இருக்கானா அப்படின்னு தான் அவருக்கு தோணும். தென் அவர் இப்போ ரொம்பவே சீரியஸ் ஆகி ஹாரி பாட்டர் செத்துட்டான் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். என்னோட உலகத்தில் இல்லை, அவர் பார்த்ததுலையே நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப தைரியமானவர், பிரேவானவர்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு தெரியும். You see, உங்களோட ரகசியம் அவருக்கு தெரியும். நீங்கள் டம்பிள்டோருக்காக என்ன பண்ணீங்கன்னு அவருக்கு தெரியும். அதுக்காக அவர் உங்களை ரொம்பவே அட்மையர் பண்ணுறாரு, ரொம்பவே. அதுக்காக தான் அவரோட பையனுக்கு, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு உங்களோட பேரை அவர் வச்சிருக்காரு, ஆல்பஸ் செவரஸ் பாட்டர் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். இதை கேட்ட உடனே ஸ்னேப்புக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அவருக்கு மனசே ஒரு மாதிரி டீப்பாக மூவ் ஆகிரும். ப்ளீஸ் லில்லிக்காக, இந்த உலகத்துக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. ஸ்னேப் அப்படியே யோசிப்பாரு. தென் அவர் இப்போ ஸ்கார்பியஸை பார்த்து நடந்து வந்து அவரோட மந்திரக்கோலை வெளியில எடுப்பாரா. ஸ்கார்பியஸ் பயந்துட்டு ஒரு ஸ்டெப்பு பின்னாடி எடுத்து வச்சிருவான். ஸ்னேப் அவரோட மந்திரக்கோலை வச்சு அந்த கிளாஸ் ரூம் டோர் இருக்கும் இல்லையா, அதை பார்த்து கோலோபோட்டஸ் அப்படின்னு ஒரு மந்திரத்தை போடுவார். ஃபயர் பண்ணுவாரா. ஒரு இன்விசிபிளான லாக்கு, கண்ணுக்கே தெரியாத லாக்கு, அந்த பிளேஸவே அப்படியே லாக் பண்ணிடும். ஸ்னேப் இப்போது அவரோட கிளாஸ் ரூம்க்கு பின்னாடி ஒரு ஹேட்ச் மாதிரி இருக்குமா, அதை ஓப்பன் பண்ணுவார். ஒரு வழி மாதிரி இருக்கும், அதை அவர் ஓப்பன் பண்ணுவார். வெல் கமான் தென் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். ஒரே ஒரு கொஷின், ஆனால் நம்ம எக்ஸாக்டாக இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். நாங்கள் இடத்த பல தடவை மாற்றிட்டோம். நாங்கள் எங்கெங்கெல்லாம் செட்டில் ஆனோமோ அந்த இடத்த எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இந்த வழி ஓம்பிங் வில்லோ மரத்துக்கு கீழே மறைஞ்சிருக்கிற ரூமுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். ஓகே, பட் நாங்கன்னா யார் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பானா.
ஓ, நீ அதை பார்ப்ப அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். இதோட ஆக்ட் 3 சீன் 5 ஹாக்வர்ட்ஸில் போர்ஷன் கிளாஸ் ரூமில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிருங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. உங்கள் எல்லாரையும் சீன் 6 அண்ட் 7ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye, Tales by Mini.